சிகார்தனஅள்ளி கரகசெல்லியம்மன் கோவில் நிலத்தை ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவை மதிக்காத இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்கள் கோரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த சிகார்தனஅள்ளியில் பிரசித்தி பெற்ற கரகசெல்லியம்மன் கோவில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான சுமார் முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலம் சில தனி நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த நிலையில் ஊர் பொதுமக்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. நீதிமன்றம் விரைவில் கோவில் நிலங்களை பொது ஏலம் விட வேண்டும் என தீர்ப்பு வழங்கி பல மாதங்களாகியும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவில் நிலத்தை ஏலம் விடாமல் மெத்தனப்போக்குடன் செயல்பட்டு நீதிமன்ற உத்தரவை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும், கோவிலுக்கு வரவேண்டிய வருமானம் வராமல் உள்ளதால் கோவில் திருப்பணிகள், பூஜைகள் போன்ற கோவிலின் அன்றாட பணிகள் கூட செய்ய முடியாமல் தவித்து வருவதாகவும் அப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர். மேலும் கோவில் நிலத்தில் இருந்த பழமையான புளியமரம் சாய்ந்து விழுந்து மூன்று மாதங்களாகியும் அதனை ஏலம் விட அதிகாரிகள் முன்வரவில்லை என்றும், எனவே தமிழக முதல்வர் உடனடியாக கோவில் நிலத்தை ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மெத்தன போக்கை கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிக்காதநல்லி ஊர் கிராமம். என்னோட பேர் கோவிந்தராஜ். செல்லியம்மன் கோயில் நிலம் முப்பத்தி நாலரை ஏக்கரா முப்பத்தி நாலரை ஏக்கரா நிலத்தில் ஒரு புளிய மரம் விழுந்து மூணு மாதம் ஆகியும் கோயில் நிர்வாகமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே மாதிரி கோயில் நிலம் ஏலத்துக்கு விடப்பட்டு விடணும்னு சொல்லி ஹைகோர்ட் ஆர்டர் வந்தும் அதுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முப்பத்தி நாலு ஏக்கரா முப்பத்தி நாலு ஏக்கராவில் வீடு கட்டினுக்கிறாங்க. இப்போ புதுசாக காம்பவுண்டு போடுறாங்க. காம்பவுண்டு போடுறதுக்கு எந்த நடவடிக்கையும் போய் ஏசி கட்ட சொன்னாலும் சரி, ஜேசி கட்ட சொன்னாலும் சரி, சேலத்தில் போய் எல்லாருக்காட்டியுமே நாங்கள் ஒரு நாளைக்கு இல்லை அஞ்சு நாள் போயிட்டு வந்துங்க. அஞ்சு நாள் ஊர் பூரா போயிட்டு வந்து கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அது நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிராமம். என் பேர் முனியப்பன். சிக்காகநல்லூர் கரகசெல்லியம்மன் கோயில் நிலம் முப்பத்தி மூணு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட் நிலம் கோயில் நிலம் உள்ளது. இதுவரையும் பொது ஏலம் வைக்கப்பட வைக்கவில்லை. மூணு முறை ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கினது பொது ஏலம் வைக்கிறது. இது இப்போ அப்பவும் வைக்கல. கோயில் நிலத்தில் ஒரு புளிய மரம் சாஞ்சு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த கோயில் மரத்தை வந்து ஏலம் விடலை. இதனால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுது, கோயிலுக்கு நிதி இழப்பு ஏற்படுது. அறங்காவலர் வந்து தொடர்ந்து மரத்தை வெட்டிட்டு போகிறாங்க. அறங்காவலர் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இவ்வளோ இத்தனை முறை ஆர்டர் வாங்கி நிர்வாகம் அறநிலைத்துறை நடவடிக்கை எடுக்கல, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை இல்லை, பல முறை விண்ணப்பம் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்கணும். எங்களுடைய கோரிக்கை தான். ஏலம் பொது ஏலம் வைக்கணும். கோயில் நிலம் மரம் எல்லாம் பொது நிலம் வச்சு அரசாங்கத்துக்கு கோயிலுக்கும் வருவாய் பெருக்கணும். முனியப்பன்.